Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இடியாப்பமும் வெஜ்ஜு குருமாவும் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே நான் பச்சரிசி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டிலே அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் கூட ஈஸியாக இதே மாதிரி செய்யலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ மாவு எடுத்த அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியிலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். வாசனைக்கு ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச மாவு அதில் சேர்த்துடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை இப்போ நம்ம கையால் பிசைய வேண்டாம். அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குருமா ரெடி பண்ணிடலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 துண்டு இஞ்சி, 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், அதனால தான் பச்சை மிளகாய் 4 சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். 4 முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குருமா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி இலை, பாதி அன்னாசிப்பூ, 2 கிராம்பு. அடுத்ததாக ஒரு வெங்காய பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். அரை கப் பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறதில்ல. நீள நீளமாக கட் பண்ண பீன்ஸு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் மஞ்சள் பொடி சுடு தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த காயை வதக்கி விடணும். இப்போ காய் வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து மசாலா அரைச்ச அந்த ஜார்லேயே கழுவி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் நம்ம வச்சிடலாம். குருமா ரெடி ஆகிடும். 2 விசிலுக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்க, இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து லேசாக தண்ணி தொட்டுக்கிட்டு கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்னு வெஜ் குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம idiyappam செஞ்சிடலாம். idiyappam புளிஞ்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை உள்ள இது பாருங்கள், idiyappam அச்சு உள்ளதை இதில் சேர்த்துடலாம். இப்போ மாவை நல்லா உருட்டிட்டு இதில் சேர்த்துடலாம்.
இப்போ ஒரு பிளேட்டில் வந்து வாழை இலை போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் தான் நான் idiyappam புளிய போகிறேன். இப்போ ஒரு idiyappam இந்த மாதிரி நல்லா சுற்றிட்டேன். அடுத்தது இன்னொரு idiyappam புளிச்சு காட்டுறேன். பாருங்கள், idiyappam நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். உங்களுக்கு நல்லா பூ மாதிரி வரும், பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண idiyappam எல்லாத்தையும் எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். அடியில் வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. வாழை இலையில் செய்யும்போது அதோட மணமும் ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்துச்சுன்னா உங்களுக்கு idiyappam ரெடி ஆகிடும். நல்லா வேகட்டும். பாருங்கள், idiyappam வந்து 8 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குன்னு. பாருங்கள், idiyappam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த இடியாப்பத்து கூட நம்ம செஞ்சு வச்ச வெஜ்ஜு குருமாவையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. விருப்பப்பட்டால் நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இந்த குருமாவோட டேஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெஜ்ஜு குருமா idiyappam செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரெண்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.